மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு குற்றால குறவஞ்சியிலிருந்து திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்கள் இயற்றிய ஒரு அற்புதமான இறைக்கவி. இது கருத்து ஆழமிக்க இறைவனை துதித்து அந்த இறைவனோடு இரண்டர கலப்பதன் மூலம் ஏற்படும் அனுபவத்தை, அந்த ஆனந்த அனுபவத்தை, அந்த அனுபவத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய அமுதம் சுரக்கும் நிலையை உணர்த்தக்கூடிய பாடல் இது. இந்த பாடலின் ஆழத்தை, கருத்தை எத்தனை பேர் உணர்ந்து கொண்டார்கள் என்று தெரியவில்லை. இதை உணர்ந்து கொண்டால் இறைத்தன்மை விளங்கும். இறைத்தன்மையோடு நாம் கலப்பு பெறும்போது கிடைக்கக்கூட அனுபவத்தை விளக்கும் இந்த பாடல். இந்த பாடல் மிக அற்புதமான ஆழமான பாடல் என்று சொன்னேன். இப்பொழுது இந்த பாடலை நாம் கேட்போம். இதோ பாடல். தலையிலே ஆறிருக்க மாமிக்காக தாங்கு கடல் ஏழடைத்த திருக்குற்றாலர் சிலையிலே தடித்த தடம் புயத்தை வாழ்த்தி செழித்த குறவஞ்சி நாடகத்தை பாட அலையிலே மலை மிதக்க ஏறி நானும் அத்தியிலே பூவை என்னால் அழைப்புத்தானும் கலையிலே கிடைத்த பொருள் ஆற்றில் போட்டு கனகுலத்தில் எடுத்தானும் காப்பதாமே. தலையிலே யாரிருக்க மாமிக்காக தாங்கு கடல் ஏழடைத்த திருக்குற்றாலர் சிலையிலே தடித்த தடம் புயத்தை வாழ்த்தி செழித்த குறவஞ்சி நாடகத்தை பாட அலையிலே மலை மிதக்க ஏறி நானும் அத்தியிலே பூவை என்னால் அழைப்பித்தானும் கலையிலே கிடைத்த பொருள் ஆற்றில் போட்டு கனகுலத்தில் எடுத்தானும் காப்பதாமே. இதுதான் இந்த பாடல். இந்த பாடலின் விளக்கத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். உண்மையான விளக்கத்தை நீங்க இந்த பாட்டுக்கு வேணா புடிப்படி எடுத்து பாருங்க. நான் சொல்லப்போகும் கருத்தும் அதுவும் நிறைய வேறுபாடு இருக்கும். எனவே இந்த கருத்தை உள்வாங்கிக் கொள்ளும்படி அன்பர்கள் அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இந்த கருத்து வேறு எங்குமே கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பில்லை என்று அழுத்தமாக கூறிக்கொண்டு இந்த பாட்டின் பொருளுக்கு பொருள் உணர்த்த நான் செல்கிறேன். இந்த பாட்டின் உண்மையான பொருள் என்ன என்பதை இப்பொழுது காண இருக்கிறோம்.
முதல் வரியில் என்ன சொல்கிறார்? தலையிலே ஆறு இருக்க. தலையிலே ஆறு இருக்குமா? தலை என்பது என்ன? அந்த ஆறு என்பது என்ன? ஆறு என்பது நீங்க இந்த சிவபெருமானுடைய படத்தை பார்த்துருப்பீங்க. அதுல தலையிலே ஒரு கங்கை மேலிருந்து கீழே ஊற்றுவது போல ஒரு தோற்றம் வரைந்திருப்பார்கள். இந்த தோற்றம்தான் இங்கே ஆறாக குறிப்பிடப்படுகிறது. எப்படி என்றால், ஆறு என்பது இங்கே அமுத நிலையை குறிக்கிறது. இந்த அமுத நிலை பற்றி நான் உங்களுக்கு பல முறை பல பதிவுகளிலே தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன். அமுதநிலை என்பது தவமேற்றும் போது உச்சகட்டமாக உச்சபட்ச நிலையிலே தவம் நன்கு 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 உணர்ந்து உணர்ந்து அந்த தவநிலையின் மேம்பாடு அடைய அடைய அந்த மேம்பாடு அடைந்த பின்பு தவநிலை சித்தி அடைந்த பிறகு அந்த சித்தி நிலையின் வெளிப்பாடாக வெளிப்படுவதுதான் இந்த அமுதம் என்கின்ற நிலை. இது ஒரு பெருநிலை, பேரின்ப பெருநிலை. இந்த நிலை அனுபவத்திலே கிடைக்கக்கூடியது. இன்று தவம் செய்து நாளை கிடைக்கக்கூடிய பொருள் அல்ல. இது நீண்ட நெடுநாள் பயிற்சிக்கு பிறகே கிடைக்கக்கூடிய இது. ஞான முனிவர்களும் தவ யோகிகளுக்கும் கிடைக்கக்கூடியது. நம்மை போன்றவர்களுக்கும் கிடைக்கும். எப்படி என்றால், நாம் தவத்திலே திளைத்து அதன் மூலம் நீண்ட பயிற்சி பெற்றால் ஒழிய இது கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை நண்பர்களே. எனவே தலையிலே இந்த ஆறு அமுதம் சுரக்கக்கூடிய இடம் இருக்கிறது. அது அடுத்த வரியிலே மாமிக்காக, ஆறு இருக்க மாமிக்காக என்கிறார். மாமிக்கு மா என்பது மிகப்பெரிய, மிக்கு என்பது ஆற்றல். இந்த அமுதம் மூலம் மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கிறது. இந்த அமுதம் எப்படி கிடைக்கிறது என்பதை அடுத்து சொல்கிறார். தாங்கு கடல் ஏழழைத்த திருக்குற்றாலர். தாங்கு கடல், இந்த ஆறு மேலே இருக்கிறது. தாங்கு கடல் ஏழு என்பது ஏழு சக்கரம். இந்த ஏழு சக்கரம் மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு நிலைதான் இங்கே ஏழு கடல். தாங்கு கடல் ஏழழைத்த திருக்குற்றால். திருக்குற்றால் என்பது இறைநிலை. இந்த இறைநிலை நமக்கு இந்த ஏழு சக்கரங்களை உடலிலே அமைத்திருக்கிறது. சிலையிலே தடித்த தடம். சிலை என்பது என்ன? சிலை என்பது இங்கே நமது உடல். சிலையிலே தடித்த தடம். தடித்த என்பது, அந்த தடித்த என்பது இங்கே என்ன சொல்கிறது என்றால், தடிப்பு என்பது வீங்கி இருக்கிறது. வீங்கி இருக்கிறது என்றால் திரட்சியாக இருக்கிறது என்ற பொருள். இந்த தடித்த திரட்சியாக இருக்கக்கூடிய பொருள் எது? ஏழு கடல். ஏழு சக்கரங்கள் தான் இந்த ஏழு கடலாக இங்கே சொல்லப்படுகிறது. தடித்த தடம், தடம் என்பது பாதை. ஏழு சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய பாதை. புயத்தை வாழ்த்தி, புயம் என்பது இங்கே என்ன? புயம் என்பது புடை என்று பொருள். இந்த புடை என்பதற்கு ஆழம் என்று பொருள். மிக ஆழமாக தவமேற்றி இந்த ஆழமாக இருக்கக்கூடிய சக்கரத்தை நோக்கி நாம் தவமேற்றும் போது சக்கரங்கள் வழியாக தவ ஆற்றல் மேலெழும்புகிறது என்பதுதான் இந்த வரிக்கான பொருள். புயத்தை வாழ்த்தி செழித்த குறவஞ்ச நாடகத்தை பாட. செழித்த குறவஞ்சி என்பது என்ன? செழித்த குறவஞ்சி என்பது இங்கே வளமை மிக்க அதாவது கண்ணுக்கும் கருத்துக்கும் கற்பனைக்கும் எட்டாத பேரின்ப பிறைநிலை விளைவிக்கக்கூடிய நாடகம் என்பது இங்கே இறைவனின் திருநடனம். இறைவனின் திருநடனம் எங்கே நடைபெறுகிறது? நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் நடைபெறுகிறது. இதற்கான வரிகள் கீழே வருகிறது, அதை பார்ப்போம். சரியா? எனவே இந்த ஆழம் மிகுந்த நடனம், இறைவன் உள்ளே இருக்கிறான். அந்த ஆழம் மிகுந்த இடத்திலே இருந்து கொண்டு இறை நடனம் புரிந்து கொண்டிருக்கிறான். அதுதான் இங்கே பொருளாக கூறப்படுகிறது. அலையிலே மலை மிதக்க. இப்போ அலை என்பது என்ன? அலை என்பதற்கு மது என்று பொருள் இருக்கிறது. என்ன, இந்த தவம் ஏற்றும் போது, தவநிலையில் நாம் இருக்கும்போது அலை என்கின்ற நிலை இறை மயக்கம். மது என்பது இங்கே மயக்கமாக கொள்ள வேண்டும். இறை மயக்கம் இங்கே ஏற்படுகிறது. இறை மயக்கம் ஏற்படும் போது அலையிலே மலை மிதக்க. அலையில போய் கல் மிதக்குமா? கல் என்பது ஒரு கனமான பொருள். எவ்வளவு ஒரு அழகாக வார்த்தைகளை கொண்டு போகிறார் பாருங்கள். அலை என்பது மது, மது என்கின்ற இறை மயக்கம். அந்த இறை மயக்கத்திலே மலை என்பது இங்கே தலைப்பகுதி. இதுதான் மலை. இந்த மலை மிதக்க என்றால் அதோடு மூழ்கிவிட, இந்த மது மயக்கத்திலே தலைப்பகுதி முழுவதும் இறையோடு இறையோடு இணைய என்றால் இங்கே இருக்கக்கூடிய நெற்றிப்புருவமும் தலை உச்சியும் இந்த 7 சக்கரங்கள் வழியாக இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி செல்லும் போது இரண்டு பகுதிகளும் அங்கே மதுவு அருந்தினால் எப்படி மயக்கம் பெறுமோ அதுபோல இறைவனோடு இணையும் போது அங்கே இறை மயக்கம் கொள்கிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும் நண்பர்களே. சரியா? அலையிலே மலை மிதக்க ஏறினானும். ஏறினான் என்றால் இந்த தவம் ஏற்றும் போது நான் அங்கே மேலே நின்று, இங்கே தலைப்பகுதியில் மேலே நின்று, அதாவது நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சியிலேயும் அந்த துடிப்பு, இறை துடிப்பு நிகழும் போது அதிலே நான் அங்கே மிதந்து விட, அங்கே நான் மூழ்கிவிட, மதுவருந்தவன் எப்படி அங்கே மயக்கமுற்று இருந்தானோ அதுபோல இறைவனோடு இணையும் போது நான் மயக்கமுற்று இறை மயக்கத்திலே திளைக்க. அடுத்த வரியில் சொல்கிறார், அத்தியிலே பூவை அன்னாள் அடி. அத்தி என்பது என்ன? அத்தி என்பது யானை. பூவை என்பது என்ன? பூவை என்பதற்கு திருமால் என்ற பெயர் உண்டு. திருமாலுக்கு காற்று என்ற பெயர் உண்டு. இந்த அத்தி என்று சொல்லக்கூடிய யானை, யானை என்பது இங்கே நாசி. இந்த நாசி என்று சொன்ன, அதாவது யானையை தும்பிக்கை, இதை தும்பிக்கை குறிக்கக்கூடியதற்காக அத்தி என்கிறார். அந்த அத்தி என்று சொல்லக்கூடிய நாசி தும்பிக்கை வழியாக பூவை என்று சொல்லக்கூடிய திருமால், அந்த திருமால் என்று சொல்லக்கூடிய காற்று, அந்த காற்று என்று காற்று நிலை, காற்றை நாம் உள்ளே சுவாசிக்கிறோம். எப்படி? நாசி வழியாக அங்கே சுவாசிக்கிறோம். அந்நாள் பூவை அந்நாள் அடைப்பித்தானும். அந்த காற்று என்று சொல்லக்கூடிய நிலையை அழைப்பு என்றால் உள்ளே செலுத்துகிறோம் என்று பொருள். கலையிலே கிடைத்த பொருள். அப்படி செலுத்துவதன் மூலம் ஒரு பொருள் கிடைக்கிறது. என்ன பொருள்? கலையில் விளைந்த பொருள், கலையிலே கிடைத்த பொருள். கலையிலே கிடைத்த பொருள் என்ன பொருள்? கலை என்பது இங்கே வடகலை இடகலை என்று சொல்லக்கூடிய நிலை. அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பொருள் நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை. இந்த வடகலை இடகலை இரண்டும் இயங்கும் போது நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இயங்கி நெற்றிக்கண் திறக்கிறது. இதுதான் இங்கே பொருள் கொள்ள வேண்டும். நெற்றிக்கண் திறக்கும் போது என்ன நிலை நடைபெறுகிறது? இறை நடனம் என்று சொல்லக்கூடிய நிலை, அந்த ஒளிமயமான ஒரு நிலை நெற்றி புருவத்திலே ஆக்கினை சக்கரம் துடிக்கிறது. ஆக்கினை சக்கரம் துடிக்கும் போது அங்கே ஒளிப்பிழம்பு தோன்றுகிறது. ஒளிப்பிழம்பு தோன்றும் போது இறை நடனம் தெல்ல தெளிவாக தெரிகிறது என்பதாக இங்கே பொருள் கொள்ள வேண்டும். கலையிலே கிடைத்த பொருள் ஆற்றில் போட்டு அதை ஆற்றில் போடுகிறார். ஆறு என்பது என்ன? அந்த ஆறு என்பது இந்த 7 சக்கரங்கள் வழியாக குண்டலினி மகாசக்தி எழும்புவதற்கு இந்த மூச்சுக்காற்று காரணமாக இருக்கிறது. இந்த மூச்சுக்காற்று என்று சொல்லக்கூடிய பிராணன் வடகலை இடகலை காரணமாக இருந்து அதனை கொண்டு ஆற்றில் போடுகிறார் என்றால் அமுதம் சுரக்கக்கூடிய ஆறு தலை உச்சியில் இருக்கிறது. அதுதான் பொன்னம்பல மேடு. அந்த பொன்னம்பல மேட்டிலே இந்த தவநிலை உச்சம் பற்றி மேலே செல்கிறது என்று பொருள். ஆற்றில் போட்டு கனகுலத்தில் எடுத்தானும் காப்பதாமே. அந்த சுழுமுனை நாடி என்று சொல்லக்கூடிய நாடி அங்கே இயக்கப்பெற்று அதன் மூலம் நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது கண் திறக்கப்பட்டு அதன் வழியாக கனகுலம் என்பது, கனகம் என்பது இங்கே பொன், அந்த ஜொலிக்கும் ஒளிரும் பொன் என்கிற தங்கம், அந்த தங்கம் ஒளிரக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் தலை குளம் என்பது இங்கே தலை உச்சி. இந்த தலை உச்சியிலே ஒளிரக்கூடிய நிலையிலே அங்கே அமுதம் சுரக்கக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கும் இறைவன் ஒளியாக ஜொலிக்கும் தங்கமாக பொன்னாக காட்சியளிக்கிறான். அவன் நம்மை காப்பான் என்பதுதான் இந்த பாடலின் பொருள். இந்த பாடலின் பொருள் நன்றாக விளங்கிக் கொண்டிருப்பீர்கள். எனவே இந்த விளங்கிக் கொண்ட பொருளை உள்வாங்கிக் கொண்டு இதுதான் மெய்யான பொருள், இந்த மெய்ப்பொருள், இந்த உண்மையான விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது நண்பர்களே. எனவே இந்த விளக்கத்தை கேட்ட அத்தனை நல் உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.